பொதுவாக வந்து நாம வந்துட்டு திருக்கணிதம் பார்ப்போம், இல்ல வாக்கிய பஞ்சாங்கம் பார்ப்போம்.
ம்
ஸோ இந்த ரெண்டு பஞ்சாங்கத்துலயும் டிஃப்ரெண்டா தான் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அவங்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கும். பட் நீங்க எந்த ஜாதகத்தை பார்த்தா ஒரு ஒன் இயருக்கு நீங்க ஜாதகமே பார்க்க வேணாங்க, இதை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னா உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நான் ஒரு வருஷம் இல்லை, ஒருத்தங்களுக்கு ஒரு தடவை பார்த்துட்டேன்னா உன் தலைமுறைக்கே பார்க்க வேண்டாம்னு தான் சொல்லுவேன்.
ஓ,
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஜாதகங்கிறது இவ்வளவுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா இங்க யாரும் ஜாதகம் பார்க்க மாட்டாங்கிறது என்னுடைய கருத்து. இங்க யாரும் ஜாதகர்கிட்ட போக வேண்டாம். படிச்சவனுக்கே வேலை இல்லைங்க. ஆனா ஒரு ஜோதிடர்கிட்ட பேர் முந்நூறு பேர் நானூறு பேர் கத்துக்கிட்டு வந்துட்டு இப்ப புதுசு புதுசா நிறைய லட்சக்கணக்கில் யூடியூப்ல வந்தாச்சு. ஆனா அவங்களுக்கு வேலை இருக்கு. படிச்சவன் தாங்க சோறு சமைக்கிறான், வீடு வீடா இல்லைன்னா வெளிநாட்டு கம்பெனிக்கு வேலை செய்யறான். இவங்க உனக்கு பணம் கிடைக்குமா? ஒரே விஷயம்தான், ஜோசியத்துல குரு திசையில போறது வனவாசம். குரு ஒருத்தனுக்கு வந்துருச்சுனாலே இடம் விட்டு இடம் மாத்தும். அப்போ அந்த குருங்கிறதே தந்தை. அப்போ அந்த பூர்வீகங்கிற அந்த இடத்துக்கு போகலைன்னா இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறத சொன்னா, ராமர் குரு கெட்டுருச்சுன்னா இவ்வளவு பிரச்சனை இல்ல, பா பாவக்கிரகங்கள் இதெல்லாம் சொல்லி ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி அந்த குருனா அப்பா, குருனா அம்மா. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம். அப்போ தாயினுடைய கருவறையை விட சிறந்த கோவில் உலகத்திலே இல்லை. தந்தை அப்படிங்கிற ஒரு சொல், அதாவது அப்பாங்கிற வார்த்தைக்கு மிஞ்சின மந்திரமே உலகத்துல இல்லையா? நீ யார வேணாலும் கூட்டிட்டு வா, நான் எங்க அப்பான்னு சொல்றேன், அதுக்கு மிஞ்சின மந்திரமே இல்லைன்னு சொல்லிட்டான். உன் மந்திரம் வந்து எப்படி என்னத்தை காப்பாத்த போகுது? அவ்வளவுதான். நான் எனக்கு நான் தான் சொன்னேன், எனக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்க்கையில எதெல்லாம் நடக்கும் நடக்காதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுத்து நான் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். நம்பினோர் நலம் பெறுவர், நம்பாதவரை பத்தி திருப்பி என்றாவது ஒரு நாள் நம்புவர். அவ்வளவுதான். இதுதான் என் கான்செப்ட். என்னுடைய பயணம் தொடரும். ஜோதிடம் அவங்கவுங்க கையில கொடுக்கப்படும். இருக்கிற ஜோதிட பார்க்கணுங்கிற எண்ணம் அழியும். இப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு. இப்ப நம்ம படிக்கும் போது முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் நாள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் தான். அதுவும் பூமி மேல ஒரு விண்கல் மோதினதுனால லீ இதுவும் உங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சே காலுங்கிறது லீப் வருஷம்னு நாலு வருஷம் கழித்து முன்னூத்தி அறுபத்தாறு நாள். அதுவும் ஸ்டாண்டர்டு கிடையாது. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால திருக்கணிதம் அப்படிம்பாங்க. ஆனா ஜோதிடம் உருவான காலத்தில் திருக்கணிதம் கிடையாது.
ஜோதிடம் உருவான காலத்தில் கிடையாது. இப்ப இந்த தமிழ் மாசத்தை கூட்டினீங்கன்னா இந்த பன்னெண்டு கட்டத்துக்கு சூரியன் தமிழ் மாசம் தான் நகர்வார், இங்கிலீஷ் மாசம் நகர மாட்டார். இந்த தமிழ் மாசம் ஏன்னா தமிழர்களால் உருவாக்கப்பட்டது ஜாதகம். இப்ப இந்த பன்னெண்டு கட்டத்துக்கும் நகர்றதை கணக்கு பண்ணி மாசத்தை கணக்கு பண்ணீங்கனாலும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வரும். நமக்கு உயிர் கொடுத்தது அப்பா சூரியன், இந்த பூமிக்கு உயிர் கொடுத்தது. உடல் கொடுத்தது அம்மா சந்திரன். இந்த பூமியில இருக்க அத்தனை உயிர்களுக்கும் உருவம் கொடுத்தது சந்திரன். அப்போ உடல்னா சந்திரன், உயிர்னா சூரியன். அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சூரியனாலதான் இந்த உலகத்துல இருக்க அத்தனை உயிர்களும் தோன்றியது. அப்ப அந்த உயிர் எழுத்துக்களால் தமிழ் மொழி உருவான வார்த்தைகள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அதே மாதிரி சந்திரன் என்னும் உடல் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இன்ட்டு நாலு நூத்தி எட்டு. இந்த நூத்தி எட்டு பாதம் உங்களுக்கு உயிர் உடல். இதை அனைத்துமே எதால இயங்குது அப்படின்னா நவ கிரகத்தால் இந்த பூமியில இவ்வளவு நிகழ்வு நடக்குது. இந்த நவகிரகத்தால தான் இவ்வளவு. ஆனா எந்த நவகிரகத்திலையும் பூமிக்கு பிளானட் இருக்காது. அந்த பூமியில தான் இந்த பஞ்சபூதத்தினுடைய, அதாவது நீர், நெருப்பு, நிலம், நீர், காற்று, ஆகாயம்ங்கிற இந்த பஞ்சபூத தத்துவத்தினாலதான் இந்த உயிர்கள் உற்பத்தியாக துணை நிற்குது. அதனாலதான் பூத கணானங்கள். இப்ப இந்த பஞ்சபூதமும் இந்த கடல் இருக்கிற வரைக்கும் உற்பத்தி ஆகும். அப்போ அந்த பூமி தன்னுடைய தன் நிலையில இருக்கிறதுனாலதான் இவ்வளவு உயிர்களும் நம்ம இங்க இருக்கும். அந்த பூமியை சேர்த்தீங்கன்னா ஒண்ணு எட்டு ஏழு பதினஞ்சு ஒன்பது எட்டு ஏழு பதினஞ்சு ஒன்பதும் இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு ரெண்டு ஒன்று ஆறு மூணு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். சூரியனும் சந்திரனும் நவ கிரகமும் மனிதனுங்கிற நாமளும் பூமியும் சேர்ந்து வாக்கியம்ங்கிறது நம் நம்மோடும் நம் உயிரோடும் நம் உடலோடும் நம் மாதத்தோடும் இயற்கையோடும் பஞ்சபூதங்களோடும் கலந்து இருப்பவை வாக்கிய பஞ்சாங்கம். இதை திருக்கணிதத்துல நிரூபிக்க சொல்லுங்க. இந்த வாக்கியமே இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளைக்கு பூமி வந்து பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துதுன்னு சொல்லிட்டாங்க. வாக்கியத்துலதான் ஒரு வருஷம் சனி வந்து பெயர்ச்சி லேட்டு. அந்த ஒரு வருஷ பலன் அப்படிங்கிறத மாத்தி பாக்குறதுக்கு நீ கிரக பயிற்சியை நிறுத்த முடியாது. அதுக்குதான் ஒரு லக்னம் ஒரு நட்சத்திரத்தை முறைப்படி கரெக்டா இதனாலதான் இது மாறுதுன்னு நான் மாத்தி பார்ப்பேன். அதனாலதான் பலிக்குது. அப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது வாக்கியம்ங்கிறது சாதாரண இல்லை.
சித்தர்களுடைய வாக்கியம் தெய்வ வாக்கியம். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தினுடைய வாக்கியம், இயற்கையின் வாக்கியம், பஞ்சபூதத்தின் வாக்கியம், இந்த ஜோதிடத்தின் வாக்கியம், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வாக்கியம். வாக்கியம் பார்ப்பவர்கள் அதையும் திருத்தி இன்றைக்கு இருக்கிற காலத்துக்கு ஒரு வருஷ பலன் டிலே. உன்னுடைய லக்கணத்தையும் நட்சத்திரத்தையும் ராசியையும் சரியாக கணித்தால் மட்டுமே பலன் உறுதி. இல்லைன்னா இன்னைக்கு மாதிரியே கோர்ட்டு கேஸு பிரச்சனை. இந்த கலியுகத்துல நீ சொல்ற பரிகாரத்தெல்லாம் செஞ்சு அடுத்தவனை வளர்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், நீ ரோடு ரோட திரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். உருப்படியா எதை செய்யணும், எப்படி செய்யணும், எண்ணம் இறைவன், உன் எண்ணம் அதை செயல்படுத்தும். அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் இன்னைக்கு இருக்கிற கிரகங்கிறது சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் வாழணுங்கிற கிரகம்தான், ஒன்னு அழிச்சிடும். அதனால உண்மையை அறி, உள்ளதை நினை, உறுதியாயிரு, வாழ்க்கை மாறும். ஒரிஜினல்ங்கிற வாக்கியத்தையும் திருத்தி பாரு. இப்ப இருக்கிற வாக்கியத்திலையும் காலகட்டத்துக்கு கணிதத்துக்கும் நாள் கணக்கு இல்ல, வருட கணக்கு வித்தியாசம் வருது. உன்னுடைய பிறந்த நட்சத்திரமும் ராசியும் நிச்சயம் மாறும். அதை மாற்றி சரிப்படுத்தி பாருங்க. இல்லைன்னா அதுக்குண்டான பதிவும் இருக்கும், பாருங்க, சரியாயிரும். வாழ்த்துக்கள்.